வணக்கம். 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு 30% ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். தொமுச நிர்வாகிகள் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட துணைத் தலைவர் நீலகண்டன், மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் பாக்யராஜ் முன்னிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: 108 ஆம்புலன்ஸ் தொமுச பொதுச் செயலாளர் இழிவாக பேசிய அதிகாரியை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லையென்றில் தமிழ்நாடு முழுவதும் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். 2023 2024 வருடாந்திர ஊதிய உயர்வு 30% ஊதிய உயர்வு செப்டம்பர் மாதத்திற்குள் வழங்க வேண்டும். விலைவாசி உயர்வு ஏற்ப தீபாவளி ஊக்கத் தொகையும் இரட்டிப்பாக வழங்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொழிலாளர்களின் நல நிதியை பழைய முறையை நடைமுறைப்படுத்தவும் ஊழியர்களின் ஊதியத்தில் பிடித்தம் செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.